விரல்கள் பத்தும் மூலதனம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு விரலான சுண்டு விரலை வைத்து உங்கள் வாழ்க்கை ரகசியம் மற்றும் எதிர்காலத்தை கணிக்க முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? அதான் உண்மை. ஆம், அறிவியலை மிஞ்சும் நம் முன்னோர்கள் ஆன்மீகம். சுண்டு விரல் நீளமாக இருந்தால், சுண்டு விரல் நீளமாக இருக்கிறவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் பேசும் திறமையிலும் மற்றவர்களை விட கொஞ்சம் மேலாகவும் இருப்பார்கள். எதை சொல்ல வேண்டுமோ அதை மிகவும் சரியாகவும் நயமாகவும் பேசி புரிய வைப்பார்கள். கூட்டத்துக்குள் நின்று பேசும்போதும் அனைவரின் கவனத்தையும் தம் கணக்கில் ஈர்த்து விடுவார்கள். வியாபாரம், சேல்ஸ், மார்க்கெட்டிங், பேச்சு சார்ந்த வேலைகளில் இவர்கள் எளிதாக உயர்ச்சி அடைவார்கள். இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள இப்போது நமது sabarimalaiyathirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுண்டு விரல் சின்னதாயிருந்தால், சுண்டு விரல் குறைவாக இருக்கும் மனிதர்கள் பொதுவாக கொஞ்சம் நாணம் உடையவர்களாக இருப்பார்கள். யாரிடமும் தன்னுடைய மனதில் இருக்கிறதை வெளிப்படையாக பேச முடியாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். காதல் மற்றும் திருமணத்தில் தங்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாததால் சில சமயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படும். புதிய காரியங்களை செய்ய அல்லது ரிஸ்க் எடுக்க இவர்கள் கொஞ்சம் தயங்குவார்கள். சுண்டு விரல் நேராக இருந்தால், சுண்டு விரல் நேராக இருக்கும் நபர்கள் மிகவும் நேர்மையான மற்றும் உண்மையான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு பிடிக்காத விஷயங்களையும் நேராக சொல்லும் துணிவு இவர்களிடம் இருக்கும். ஏமாற்றுவதற்கும் ஏமாறுவதற்கும் வாய்ப்பே இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை நேராக நடத்துவார்கள். எந்த வேலையாக இருந்தாலும் மிகுந்த ஒழுங்குடனும் பொறுப்புடனும் செய்து முடிப்பார்கள். சுண்டு விரல் வெளியே வளைந்திருந்தால், சுண்டு விரல் வெளியே வளைந்துவிட்டால் அந்த நபர் மிகவும் நல்ல மனசு கொண்டவராக இருப்பார். பிறரின் சொல்வதைக் கேட்டு உடனே நம்பிவிடும் தன்மை இவர்களிடம் இருக்கும். நல்ல மனசு காரணமாக சில சமயம் பிறர் இவர்களை தவறாக பயன்படுத்திக் கொள்ளும் நிலையும் வரும். காதலில் தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பதால் சில நேரங்களில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். சுண்டு விரல் உள்ளே வளைந்திருந்தால், சுண்டு விரல் உள்ளே வளைந்திருக்கும் மக்கள் பிறருக்கு தங்களை முழுமையாக வெளிப்படுத்தாமல் இருக்க விரும்புவார்கள். இவர்களிடம் ரகசியமான சிந்தனை திறன் இருக்கும். பிரச்சனைகளை அமைதியாக கணக்கிட்டு தீர்ப்பார்கள். வியாபாரம் செய்யும் திறனும் சூழ்நிலைக்கு ஏற்ற தந்திர அறிவும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். யாரிடமும் பேசாமல் தாமாகவே முடிவெடுத்து செயல்படுபவர்கள் இவர்கள். சுண்டுவிரல் அடிப்பகுதியில் உள்ள மெர்க்குரி மலை உயரமாக இருந்தால், மெர்க்குரி மலை உயரமாக இருக்கும் நபர்கள் வியாபாரத்திலும் பண விவகாரங்களிலும் மிகவும் நுண்ணறிவு உடையவர்கள். பேசுவதன் மூலம் மற்றவர்களை ஈர்க்கவும் நம்ப வைக்கவும் இவர்களுக்கு இயல்பான திறன் இருக்கும். பணம் சம்பாதிக்கும் பல வழிகளையும் விரைவாக கண்டுபிடிக்கும் திறன் இவர்களிடம் இருக்கும். கணக்கு புத்தி அதிகமாக இருப்பதால் பெரிய பொறுப்புகள் இவர்களுக்கு எளிதாகப் போகும்.
மெர்க்குரி மலை தாழ்வாக இருந்தால். மெர்க்குரி மலை தாழ்வி என்றால் அந்த நபர் மிகவும் சாதாரணமான முறையில் வாழ்க்கையை நடத்துபவர். வாய்ப்புகள் வந்தாலும் அதை பயன்படுத்தும் தைரியம் இவர்களுக்கு கொஞ்சம் குறைவு. பேசுவதிலும் தங்களை வெளிப்படுத்துவதிலும் சிறிது தடை இருக்கும். முயற்சி செய்தால்தான் உயர்வு கிடைக்கும். சுண்டு விரலில் பல கோடுகள் இருந்தால். சுண்டு விரலில் பல நுணுக்கமான கோடுகள் இருந்தால் அந்த நபர் மிகவும் திறமைசாலி. எழுதுதல், பேச்சு, மருத்துவம், ஜோதிடம், வியாபாரம் போன்ற துறைகளில் அவர்கள் இயற்கையாகவே திறமையுடன் இருப்பார்கள். இவர்களுக்கு பல வருமான வாய்ப்புகள் வாழ்க்கையில் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகளை விரைவாக புரிந்து தீர்ப்பு காணும் திறன் இவர்களின் பலமாகும். சுண்டு விரலில் கோடுகள் இல்லாமல் இருந்தால். கோடுகள் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற கொஞ்சம் கூடுதல் முயற்சி அவசியம். சாமர்த்தியம் அல்லது பேச்சு திறன் இயற்கையாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பயிற்சி செய்வதன் மூலம் மட்டுமே உருவாகும். இவர்கள் மெதுவாக உயர்வு அடைவார்கள், ஆனால் நிலையாக முன்னேறுவார்கள்.